ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். முக்கிய செய்திகள் மக்களே, பார்த்தீங்கன்னா இன்னொரு செடியும் வந்து பார்த்துட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா பூனா புடுக்கு பழம் மக்களே. ஆல்ரெடி வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். இங்கே பாருங்க, வேலி கடாப்பில் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, எங்கள் ஆயா அங்கே நின்றுட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஐயோ முள்ளு வேற குத்துது. இங்கே பாருங்க, அடுத்த ஒரு பழம் பூனா புடுக்கு பழம். இங்கே பாருங்க மக்களே, இங்கே பாருங்க, மஞ்சள் கலரில் நல்லா பழுத்துருச்சு பழம். நல்லா தொங்குது ரெண்டு பழம். இங்கே பாருங்க, மூணு பழம். இங்கே ஒரு பழம் தொங்குது பாருங்க. இங்கே ஒரு பழம், மூணு பழம் தொங்குது மக்களே. இது பார்த்தீங்கன்னா பூனா புடுக்கு பழம் நாங்கள் சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா சுகரு சர்க்கரைக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஆயா அப்படி தானே? சுகர் சர்க்கரைக்கு நல்ல ரொம்ப நல்லது. எல்லாருமே சாப்பிடலாம். அங்கே பாருங்க, பழம் பிதுக்குன்னா வெள்ளை கலரில் வெளியே வரும். செம்ம இனிப்பு, ஜில்லி மாதிரி புளிப்பாக இருக்குது. இனிப்பாகவும் இருக்குது, புளிப்பாக இருக்குது. நல்லா இருக்கு மக்களே. ஐயோ மூணு பழம். இங்கே பாருங்க, இங்கே ஒரு பழம். இங்கே பாருங்க மக்களே, இதுக்குன்னா வருதா? ஐயோ நிறையா இருக்குப்பா. இங்கே பாருங்க மக்களே, நிறையா இருக்குது பூனா புடுக்கு பழம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அடுத்த பழம் வந்துருச்சு. இதான் மக்களே பூனா புடுக்கும் பழம் கொடி. இது வந்து கொடியாக இருக்கும் மக்களே. சரி ஓகே மக்களே, thank you so much, tata bye.